ஊக்குவிக்கும் விதமாக நடத்தப்படுகிறது. அது மாதிரி எஸ்சிஇஆர்டி இதுக்குள்ள வந்து senior lecturers, lecturers and junior lecturers அப்படின்னு சொல்லிட்டு மொத்த வேக்கன்சி நூற்றி முப்பத்தொம்போதுன்னு லிமிட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மாதிரி assistant professor government law colleges and pre law காலேஜஸ்னு ரெண்டு. ஸோ முதல்ல வந்து லா காலேஜஸில் மொத்தம் இருபத்தெட்டு, ப்ரீ லா காலேஜஸில் ஒரு இருபத்தெட்டு, மொத்தம் ஐம்பத்தாறு வேக்கன்சிக்கு இதில் சொல்லியிருந்தாங்க. அது நவம்பரில் நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொன்னாங்க. இந்த வருஷத்துக்கும் பண்ண முடியல. ஸோ ஏற்கனவே இல்லை ஆனுவல் பிளானரில் டென்டேட்டிவாக இதில் சில விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. இது வந்து டென்டேட்டிவ் தான், this is not final அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இது வந்து நவம்பரில் வரல எஸ்சிஇஆர்டி. அதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி இப்போ தான் ரீசெண்டாக சிலபஸ்க்கு வந்து புது சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்த இந்த வேக்கன்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சாயிரம் அஞ்சு ஆறாயிரத்தி ஆறாயிரம் வேக்கன்சிக்கு வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி உள்ளதுலையும் பார்த்தீங்கன்னா அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் வந்து நம்ம.